வந்து
நீ உன்னைய எப்படி திராவிட கட்சிகள் உன்னைய கருவேலப்பற மாதிரி பயன்படுத்தினாரோ அதே மாதிரி உன்னைய பட்டியல் வெளியேற்றும். பேர நீ பேரை எனக்கு பெருமையா சொன்னப்பா, சரிப்பா ரைட்டு. எங்க இலங்கையிலிருந்து வந்து என் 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 சொந்தக்காரன் இத்தனை பேர் இன்னும் ஒரு பண்ணி குடிச்ச மாதிரி அடைச்சி வச்சிருக்கான, அவனுக்கு குடியுரிமை கொடுத்தியா?
ஆ. அந்த இடத்துல அவங்களுக்கு செத்தவங்களுக்கு பதிலாவது கொடுத்தாங்களா?
கொடுத்தியா குடியுரிமை? நீங்க இருக்க
எத்தனை பேரு
தம்பி,
ஏய் இங்க பாருடா,
நிமிடு தண்ணி நாடு,
அவனுக்கு ஆதரவு
ஈழ ஈழ தமிழர்
ஆறு மணிக்கு திறந்து விடுவான்.
தமிழனுக்கு ஆதரவு அளிச்சா
இவ்வளவு பெரிய
ஈழ
இவனுக்கு இங்க
இந்தியாவில இருக்கக்கூடிய
தமிழருக்கு
ஏய்
பொழப்பு இல்ல.
ஒரு
கொடுத்தாங்களா?
குடி ஆறு மணிக்கு திறந்து விடுவான், ஆறு மணிக்கு உள்ள செட்டுக்குள்ள போயிடணும்.
ஆ ஆ. அதான் ஈழ தமிழருக்கு கொடுத்தாங்களா?
அது யாருடா அங்க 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 ஈழ அகதிகளா இருக்குது யாருடா?
இல்ல நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்க நீ. இல்ல அவங்களுக்கு ஆதரவு கூட கொடுக்கலடா.
ஒண்ணு அவங்க ஒண்ணு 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 தெளிவுபடுத்தேன்.
அவங்க ஆதரவு அவங்க
அதான்
I
கொடுத்தாங்கன்னா அவனுக்கு இங்க
குடுக்கல
am not a B J P,
அரசியல் இல்ல.
குடுக்கலதான் சொல்றேன்.
புரியுதா?
ரைட் ரைட் இல்ல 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 ஆமா அதே இல்ல இல்ல
I am not a B J P, ஓகேவா? எனக்குன்னு என்ன தேவை அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம எ- இ- இங்க இருக்கிறவங்க என்ன, இப்ப பாமரன் நம்ம ஊருக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை அதை பூர்த்தி செய்யறவன் ஒருத்தன், அவ்வளவுதான்.
அதான்
யாரு யாரு
புரியுதா?
யாரோ
யாரு?
அதுதான் தேடிக்கிட்டு இருக்கோம் இல்ல.
நான் என்ன சொல்றேன், இங்க பாரு.
அந்த இடத்துல.
இல்ல இல்ல இங்க பாரு, ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த ஒட்டுமொத்தமா ஒவ்வொன்றுக்கும் பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு ஊருக்கும் பிரச்சனை இருக்கு, ஒரு இனத்துக்கும் பிரச்சனை இருக்கு, ஒரு நாட்டுக்கும் பிரச்சனை இருக்கு.
ம், முதல்ல சரி சொல்லுங்க.
அப்ப இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அதிகாரத்துல இருந்தேன்னா தான் அவன் தான் அதை சரி பண்ண முடியும்.
ம்.
என்ன கலைஞர் நூலகம் செட்டானாவுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஒதுக்குறோம், கலைஞர் நூலகத்துக்கு நூறு கோடி ரூபா ஒதுக்குறோம். அவ அப்ப பாருங்க, அப்ப அதிகாரம் இருந்தா தான் political power is the master key which we can open any political cultural அப்படிங்கிறார் அம்பேத்கர். அதனாலதான் அண்ணன் சொல்றாரு, அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான திறவுகோல் அரசியல் அதிகாரம். அரசியல் அதிகாரம் தான். அந்த அரசியல் அதிகாரத்தை நீ அடைந்து விட்டால் அனைத்தையும் சரி செய்யலாம்.
பொதுவா எல்லாத்துக்கும் அரசியல் தெரியணும், அதுதான் நிரந்தரம்.
ஆமா, அப்ப அத இப்ப நான் சொன்னதுல பத்து விஷயம் சொல்லியிருந்தேன்னா ஒரு ரெண்டாவது நான் உனக்கு காதுல ஏறி இருக்கும், சித்தப்பா சொன்னாரு
ஆ. இல்ல இல்ல, have got knowledges.
என்ன அப்படின்னு. இன்னும் இதை மாதிரி நிறையா விஷயங்கள் எனக்கு மறந்து போச்சு. நம்ம ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறதுனால நம்ம வந்து செய்ய முடியாது.
தேடுங்க
நான் வேலை வெட்டி இல்லாம கேளுங்க, என்ன வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தம்பி அவர் பொருளாதாரத்தை நோக்கி ஓடாம, அவர் வாழ்க்கையை வந்து தீர்மானிக்காம, நம்ம ஒட்டுமொத்தமான இனத்துக்கான பிரச்சனை, அதுக்குள்ள சமூகத்துக்கு உண்டான பிரச்சனை, அதுக்குள்ளதானே நம்ம இருக்கோம்.
பிரச்சனை. ஆமா, அதை சேர்த்து கொண்டு போனோம். ஆமா,
நம்ம சமூகம்ங்கிறது தனியா, நம்ம
சமூகம். ஆ, சரி சரி சொல்லு சொல்லு
ஒவ்வொரு சமூகம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தேவேந்திர வேளாளர்
அதை
முழு முழுதா சொல்லுங்க.
ஏ
விட நம்ம ஊர் நல்லா இருக்கணும்.
அதான் நான் ஒன்றும் சொல்லலை.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்குள்ள அது வந்து இந்த நாட்டுக்குள்ளதான் இருக்கு, தமிழ் இனத்துக்குள்ளதான் இருக்கு.
அதான் தமிழுக்கு ஆ,
ஆ
அப்ப இந்த பிரச்சனை முக்குலத்தோர் சொன்ன நாடார் சமூகத்துக்கு இருக்குது, தேவர் சமூகத்துக்கு இருக்குது, தேவேந்திர சமூகத்துக்கு இருக்கு, வன்னியருக்கு இருக்கு, பறையருக்கு இருக்கு.
ஆ, சொல்லுங்க.
அப்ப எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைச்சு வந்துதான் வந்து தமிழ் தேசியம் வந்து நம்ம இது பண்ணி செய்ய முடியுமே தவிர, நீ தனியா தனியா வந்து நீ ஒதுங்கி நின்னு அது நீ சாம்பார்னா அதுல பருப்பு இருக்கணும், அது மிளகா பொடி இருக்கணும், அதுல தக்காளி
சமூகம் என்பது தமிழ் தேசியத்துக்காக உருவாக்கப்பட்டது.
எல்லாமே இருக்கணும்.
காய் இருக்கணும், வெண்டைக்காய் இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
இருக்கணும், எல்லாம் இருக்கணும், வெண்டைக்காய் இருக்கணும். நீ வெறும் பருப்பை மட்டும் வச்சுக்கிட்டு நீ வந்து என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது.
ஒண்ணுமே செய்ய முடியாது.
வெறும்
சமூகம் என்பது நம்மளுக்கு யாருக்காக உருவாக்குனது?
ஏன் இங்க பாரு, இன்னும் சொல்ல போறேன்டா தம்பி, சாதி என்பது தமிழ் சொல் அல்ல.
ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சமூகம்.
அவர் சொல்ல குலம் என்பதுதான் தமிழ் சொல். மன்னர்கள் ஆண்ட வரைக்கும் இங்க ஜாதி பிரச்சனை இல்லை.
குலர் குடும்பர்.
இந்த ஜாதி பிரச்சனையை உருவாக்குனது திராவிட கட்சிகள். அதுக்கு கங்காணி வேலை பார்க்கறது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த நம்ம பசுபதி பாண்டியனும் கிருஷ்ணசாமியனும் ஞானபாண்டியனும் இவங்க ஊரை யாரு கங்காணி வேலை.
ம்.
இந்த இப்ப சொல்றேன்ல, இந்த ஐயாயிரம் ரூபாய் போய் வாங்கிட்டு வந்தார்ல, அதே மாதிரி நம்மளை பூரா ஒருங்கிணைக்கிறது பாரு.
சூப்பர் சார்.
என் முன்னால கூட்டத்தை பாரு, கொடு ஒரு இரநூறு கோடி.
ம். ம்.
என் முன்னால கூட்டத்தை பார்த்தியா, கொடு இரநூறு கோடி.
ம்.
மக்களாட்சி தத்துவத்தில் எனக்கு கையில கொடுத்துருக்கக்கூடிய ஆயுதம் வாக்குச்சீட்டு. You understand?
correct தான்.
Follow me.
ம்.
அந்த வாக்குச்சீட்டை முறையாக சரியாக பயன்படுத்துவதுதான் நம் எதிரிகளை நாம் கொன்றொழிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம்.
ஆயுதம்
அதை போய் நீ நோட்டாவுல போட்டீங்கன்னா நீ கால் கடுக்க நீ இந்திய பிரஜை அப்படிங்கிறதுக்கு உனக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் நீ வாக்கு செலுத்த
உரிமை
முடியாது, முடியாது,
முடியாது. நான் இத்தனாயிரம் கோடி வச்சிருக்கேன், நான் எனக்கு கூட ஒரு வாக்கு கொடுங்க, முடியாது. ஐயா நான் எவ்வளவு வேணாலும் பணம் தரேன் ஐயா, எனக்கு இன்னொரு ஓட்டு போட்டுக்கிற ஐயா, எனக்கு நோ நோ ராஜா, வாய்ப்பில்லை ராஜா.
ஒரே ஓட்டு.
ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஒரே ஒரு முறை தான் உனக்கு அந்த வா அந்த உரிமையை கொடுக்குறாங்க. இதை போய் நீ செல்லாத ஆக்கிட்டு வந்தேன்னா, இதை போய் நான் செல்லாததை ஆக்கிட்டு வந்தேன்னா,
முடியாது.
இப்ப நான் கல்வி கற்றவனாக இருந்து என் பெற்றோர்கள் என்னை படிக்க போட்டு கல்லூரிக்கு அனுப்பி ஃபீஸ் கட்டி படிக்க போட்டு நான் அவர்களுக்கு வகுப்படுத்து அவர்களை அரசியல் படுத்தி நல்வழியாக்கி இருக்கணுமே தவிர, நீயே ஒரு ஒரு உன்னுடைய வாக்கை செல்லாதாக்குனேன்னா நீ எப்படி போய் வந்து அப்பாவையும் படியாத சகோதரரையும் படியாத அம்மாவையும் போய் நீ சரி பண்ணுவ?
ஒண்ணுமே.
உனக்கு குறை சொல்லிச்சுக்கல, ஆஹ் சொல்றாங்க, ஆஹ் விளக்கப்படுத்துறோம்.
குறை சொல்லல. ஆ, இப்படி இப்படி சொல்லு.
என் வகு என்னுடைய நான் குன்னூர்ல வேலை பார்க்கல ஒரு சகோதரி அப்படித்தான் சொல்லுச்சு, எதுலம்மா ஓட்டு போட்டேன்? நோட் நோட்டாவில் போட்டேங்க ஐயா. இங்கே வாம்மா
போன இதுல எதுல ஓட்டு போட்டாப்பா?
நோட்டா. அப்ப நோட்டா அதிகமான வாக்கு வாங்கிருச்சு. எல்லா அதிகமான இப்போ ஒரு எல்லா எல்லா தொகுதியிலும் அதிகமான நோட்டா. அப்ப பழையபடி மன்னராட்சிக்கு போயிடுவோமா?
விவசாயி யாரு என்ன தெரியுமா? யாரு?
மக்களாட்சி தத்துவம் வேண்டான்னு அர்த்தம்.
சீமா.
நான் தான்.
மக்களாட்சி வேண்டான்னு அர்த்தம். அப்ப மன்னராட்சி, மன்னராட்சிக்கு இந்தியா
ஏய், நான் தான்டா.
நீங்க இந்த இந்த இதுல நின்னீங்களா?
திரும்பி போகுமா? ம்.
ஒண்ணு இது சரியில்லையா, நான் வரேன்டா.
நான் தான் இருந்தேன்.
இங்க பாரு, சீமான் சீமான் எப்படி அரசியலுக்கு வராருன்னு தெரிஞ்சுக்க.
தென்காசி தொகுதியில நீங்க எங்க இருந்தீங்க? இப்போ இப்போ எம்பிக்கு நீங்க
ஏலே இங்க பாரு, சீமான் எப்படி வராருன்னு வச்சுக்கோ.
சும்மா இல்ல கொஞ்ச நேரம்.
திமுகவுல பயணிக்கிறாரு, திமுக கூட்டத்துல பேசுறாரு, தமிழ் இனத்திற்காக கருணாநிதி தமிழன் என்று அதனோட பயணிக்கிறாரு, பல இதுல பேசுறாரு. அப்போ ஒரு கட்டத்துல அந்த ஈழ படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பது படுகொலை நடக்கும்போது இவர் வந்து அங்க பிரபாகரனுடைய தாயார் பார்வதி அம்மா இங்க வர்றாங்க
அந்த ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துலலாம்
ஒரு மருத்துவத்துக்கு வர்றாங்க, வெறும் மரு ஃபிளைட்ல ஃபிளைட்ல இருந்து இறங்க விடல, அப்படியே ஃபிளைட்ல அனுப்பி
மருத்துவத்துக்காக. ரைட்ல அப்படியே கொண்டு போயிருங்கன்றாரு. அப்ப உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்திய அரசாங்கம் அதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். கார்த்திகேயன் இந்த ரெண்டு மூணு பேர் எழுதியிருக்கிறாங்க, ஐபிஎஸ் இதெல்லாம் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் படிச்சீங்கன்னா தெரியும்.
புத்தகம் நடந்தது என்னன்னு பாருங்க.
இறுதிக்கட்ட போர் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சோண்டு அந்த இதுல கடற்பகுதியில விலக்கி விட்டுட்டீங்கன்னா இங்கிருந்து அந்த பொருள்கள், இந்த மருத்துவ பொருள்கள் வந்தாலே போதும், நாங்கள் வந்து இந்த போரில் படிபட்டு கிடக்கிறவனுக்கு வந்து நாங்கள் அந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்தாலே நாங்கள் வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்றாங்க.
கைகால் இல்லாம கிடக்கவனுக்கு
கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டார். அப்புறம் உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து தான் அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்தார்கள். ஒரு நாடு ரெண்டு நாடு, இருபத்தி நான்கு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளெல்லாம் சேர்ந்து தான் இருக்காது.
நம்ம நல்லா வாழணும்னு சொல்றது என்ன?
அப்படி என்ன வன்மம்? அப்ப ஏன் வாக்கை வாங்கி
ஆஹ்
சிவசங்கர் அவர் புத்தகத்தில் எழுதிருக்காங்க போற முடிச்சிருங்க, அவரை சொல்லியிருந்தா நாங்கள் விட்டுருப்போம், அதை முடிக்கிட்டாலும்
இங்க பாரு, தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழருடைய வாக்கை வாங்கி
ஏனே
போய் முடிக்க வேண்டியதுதானே.
தமிழுடைய நலனுக்காக இருக்குன்னு சொல்லி வாக்கை வாங்கி முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துட்டு
வெளிப்பட
இது பிறகு ஓட்டு போட்டோம்.
ஒரு தமிழ் இனத்தை அழிக்கிறையே, இதை எப்படி நீ சகிச்சுக்கிட்டு வாழ போற? உன் தலைமுறை பிள்ளைகள் இந்த நிலத்துல வந்து எப்படி நிம்மதியா வாழும் ராஜா? நீ கல்யாணம் முடிப்ப, உன் பேரப்புள்ள வருவான், அவனுக்கு பேரப்புள்ள வருவான். எப்படி இந்த நிலத்துல வந்து அந்நிய படையெடுப்பு ஆக்கிரமிப்பு வரலாற்றுல படிச்சிருக்கோம்ல, பல படையெடுப்புகள் நடந்துச்சு.
என்ன அது எல்லா நாடும் சேர்றதுக்கு உண்டான காரணம் என்னண்ணே?
வேற ஒன்றும் இலங்கை இலங்கையில் நடந்த மாதிரி இங்க நடக்கும்.
அதாவது எனக்கு தெரியல, நான் சொல்றேன் கேட்கறேன். அதாவது அவங்க வந்து எல்லா நாடும் சேர்ந்து அவங்கள அழிக்கணும், அவங்கள சாவுன்னு நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அங்க இல்ல இல்ல கரெக்டு. அங்க ஈழம்ங்கிற நாடு பிறந்தால் அடுத்த எண்ணிக்கை அங்க தமிழன் ஒரு நான் மானத்தமிழன் அங்க முதலமைச்சர் தனி ஈழம் பிறந்தால் அடுத்த குறி அவனுக்கு வந்து தமிழ்நாட்டுல அந்த கோரிக்கை வந்துடும்.
ம்.
ரெண்டு, தெற்காசிய பிராந்தியத்துல வந்து உலக தெற்காந்திய தெற்காசிய பிராந்தியத்துல வந்து இந்தியா ஒரு ஆயுத ரூபத்துல வந்து வலிமையான ஒரு நாடாக உருவாகிக்கிட்டு வருது.
இது உலக அரசியல்.
அப்ப அவனுக்கு போட்டியா பல சேட்டலைட்டுகளை வந்து இலங்கையில நிப்பாட்டி வச்சு அவனை அருகிலேயே கண்காணிச்சு அவன் என்ன செய்தான்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போர் தந்திரங்களையும் போர் நடவடிக்கைகளையும் எடுத்து அவங்கள வெல்ல முடியும் என்பதற்காக இலங்கையை கைப்பற்றுவதற்காக வந்து இலங்கையில வந்து அவனுடைய அந்த பன்னாட்டு கம்பெனியினுடைய சேட்டலைட்டு இதுகளை பூரா நிப்பாட்டுவதற்காக அவனுடைய அனுமதி வேணும். இப்போ அவன் அனுமதி வேணும்னா அவனுக்கு உதவி செய்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படிதான் சைனாவில இருந்தெல்லாம் இப்போ வந்து கிடந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா போர்க்கப்பலையும் வந்து நிப்பாட்டி
அல்ல பிரபாகரன் உங்களை முதலமைச்சர் ஆக்கி விட்டுறோம், இந்த போரை நிப்பாட்டி உங்களுக்கு நாடை கொடுத்துட்றோம், எங்களுக்கு இந்த உதவி செய்யணும் பிரபாகரன் ஒத்துக்க மாட்டாங்க. அது எங்களுக்குள்ள சண்டை, நாங்க தீர்த்துக்கிறோம், நீ உதவி பண்ண சொல்லி உனக்கு நான் நாட்டை கூட்டி கொடுக்க முடியாதுட்டாரு. அப்ப அவன் முடிவு பண்ணான். அப்ப இலங்கைக்காரன் தான் பெஸ்ட்டு, இவனை கொண்டுட்டு அவனுக்கு நாடை பிடிச்சிட்டு அப்ப இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டான், சீனா பாகிஸ்தான் எல்லாம் வந்துட்டான்.
எல்லாம் வந்து.